வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றம் ஆர்டர் செவன் ரூல் லெவனில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். அதாவது ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் குறித்து இந்த தீர்ப்பில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய வழக்குகளில் நானும் ஆர்டர் செவன் ரூல் லெவனில் போட்டிருக்கேன். இந்த ஆர்டர் செவன் ரூல் லெவனில் நாம் ஒரு பெட்டிஷனை போடும்பொழுது பெக்யூனரி ஜூரிசிஷனை குறித்து கேள்வி எழுப்பினால் நீதிமன்றம் என்ன பண்ணணும்? ஆர்டர் செவன் ரூல் லெவனை கண்ணை மூடிக்கிட்டு தள்ளுபடி பண்ணலாமா? ஆர்டர் செவன் ரூல் லெவனில் ஒரு பத்திரம் செல்லுமா செல்லாதான்னு சொல்லி விசாரணை நீதிமன்றம் டிசைட் பண்ணலாமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த வழக்கில் ஆர்டர் செவன் ரூல் லெவனில் வந்து பெட்டிஷனை போட்டு கோர்ட் ஃபீ ப்ராப்பராக செலுத்தலை, இந்த நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை விசாரிப்பதற்கான அதிகார வரம்பு இல்லை, pecuniary jurisdiction இல்லை அப்படின்னு சொல்லி பெட்டிஷனை போடுறாங்க ஆர்டர் செவன் ரூல் லெவனில். கீழ்கோர்ட்டு ஜட்ஜி என்ன பண்ணுறாருன்னா, இவங்க எந்த அந்த வாதிகள் எந்த பத்திரத்தை வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிக்கணும்னு சொல்லி ஒரு ப்ரேயர் கேட்டிருக்காங்களோ அந்த பத்திரம் செல்லாது அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு. அப்படி பதிவு பண்ண பண்ணதோடு மட்டும் இல்லாமல் அந்த ஆர்டர் செவன் ரூல் லெவன் பெட்டிஷனை டிசைட் பண்ணுறாரு. அப்படி டிசைட் பண்ண முடியுமா? மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்திற்கு ரூபாய் ஒரு லட்சத்திற்கு மேல் மதிப்புடைய சொத்து குறித்த தகராறுகளை விசாரிப்பதற்கு அதிகாரம் இல்லைன்னு சட்டம் சொல்லுது. இவங்க பிரதிவாதிகள் வந்து அந்த ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாங்க, உங்களுக்கு pecuniary jurisdiction கிடையாதுன்னு. அப்போ கோர்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ப்ரிலிமினரி என்கொயரி நடத்தணும். அப்படி நடத்தாமல் ஆர்டர் செவன் ரூல் லெவனை வந்து டிஸ்மிஸ் பண்ண முடியுமா அப்படின்னு தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நான் நடத்திக்கிட்டு இருக்கிற ரெண்டு மூணு வழக்குக்கு வந்து இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் சில ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் pecuniary jurisdiction குறித்து கொஸ்டின் எழுப்பியிருக்கேன். அதை ஆர்டர் ஃபோர்டீன் ரூல் டூக்கு கீழே ஒரு ப்ரிலிமினரி என்கொயரியை நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லியிருக்கிறோம். இப்போ கோர்ட்டு என்ன பண்ணுவாங்க, டேரெக்டாக இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணிடுவாங்களா? அப்படி இல்லைன்னா நம்ம ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு ப்ரிலிமினரி என்கொயரி நடத்தணும்னு சொல்லியிருக்கிறதுனால ஒரு ப்ரிலிமினரி என்கொயரியை நடத்துவாங்களா அப்படின்னு தான் கேள்வி. அது தொடர்பாக வழக்கு தீர்ப்பை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த தீர்ப்பு கிடச்சிது. இந்த தீர்ப்பை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் கோவிந்தராஜன் திலகவதி அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த தீர்ப்பு கண்டிப்பாக எல்லோருக்கும் பயன்படும்.
நான் நேரடியாக வழக்கின் சுருக்கத்தை உங்களுக்கு சொல்கிறேன், ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் வந்து மூணு பேர் இருக்கிறாங்க. ஜோதி, ஜெயம்மாள், மணி அப்படின்னு மூணு பேர். பிரதிவாதிகள் வந்து நாலு பேர் இருக்கிறாங்க. ராமசாமி, வெங்கடாச்சலம், செந்தில், இன்னொரு நபர் யாருன்னு தெரியலை. இந்த வாதிகள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன பரிகாரம்லாம் கேட்குறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்களை ஆறு சரி சம பாகமாக பிரித்து எங்களுக்கு மூணு பாகத்தை அதில் ஒதுக்கணும். ஒன்றாவது பிரதிவாதி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு தேதியில் நாலாவது பிரதிவாதிக்கு எழுதி வச்சிருக்கிற செட்டில்மெண்ட்டை செல்லாது என்று அறிவிக்கணும். வழக்கு சொத்துக்களை எந்த வில்லங்கமும் பண்ணக்கூடாது. வழக்கு சொத்தை பிரிக்கிறதுக்கு கமிஷனரை நியமிக்கணும் மற்றும் நீதிமன்றத்துக்கு தோன்றுகிற இதர பலன்களையும் வழங்கணும் அப்படின்னு கேட்டு வழக்க போடுறாங்க. அப்போ suit for partition and null and void and permanent injunction, அதாவது பாகப்பிரிவினை கேட்குறாங்க. ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை பொறுத்த வரைக்கும் நல் அண்ட் வாய்டுன்னு டிக்ளேர் பண்ணணும்னு கேட்குறாங்க. வழக்கு சொத்தை எந்த வில்லங்கமும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பெர்மனண்ட் இன்ஜெக்ஷனும் கேட்குறாங்க. இந்த வழக்கை போட்ட உடனே ஒன்று மூணு நாலு ரெண்டாவது பிரதிவாதி கிடையாது. மற்ற மூணு பிரதிவாதிகள் என்ன செய்கிறாங்க, ஆர்டர் செவன் ரூல் லெவனில் ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாதிகள் வந்து பாகப்பிரிவினை மற்றும் இதர பரிகாரங்கள் கேட்டு ஒரு வழக்கை போட்டிருக்காங்க. அந்த வழக்கில் இந்த வாதிகள் கேட்டுட்டு இருக்கிற ரெண்டாவது பரிகாரம் ஒரு செட்டில்மெண்ட் டீடை பொறுத்த வரைக்கும் நல் அண்ட் வாய்டு. அந்த செட்டில்மெண்ட் டீடை ஒன்றாவது பிரதிவாதி நாலாவது பிரதிவாதிக்கு மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு தேதியில் எழுதி கொடுத்துருக்கிறார். அந்த செட்டில்மெண்ட்டில் அந்த சொத்தினுடைய மதிப்பு போட்டிருக்கு. அந்த சொத்தின் மதிப்பு வந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. ஆனால் வாதிகள் வழக்கு சொத்துக்கு ரூபாய் ஆயிரம் என மதிப்பிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் டியின் கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்காங்க. அது தப்பு. ஏன்னா செட்டில்மெண்ட் ஆவணத்திலே வழக்கு சொத்தினுடைய மதிப்பு வந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம்னு இருக்குது. அப்படியானால் இந்த வாதிகள் வந்து நீதிமன்ற கட்டணமாக ரூபாய் நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றம்பதை கட்டியிருக்கணும். மேலும் நீதிமன்ற கட்டண சட்டம் பிரிவு டுவெண்ட்டி ஃபைவ் டியின் கீழே இந்த வாதிகள் வந்து நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது தப்பு. நியாயமாக இந்த வாதிகள் வந்து நீதிமன்ற கட்டண சட்டம் பிரிவு நாற்பதின் கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தி வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கணும். அப்படி ஒரு வழக்கை தாக்கல் அப்படி ஒரு நீதிமன்ற கட்டணத்தை செலுத்தி வழக்கை தாக்கல் பண்ணாமல் டுவெண்ட்டி ஃபைவ் டிக்கு கீழே வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு மதித்து கட்டணம் செலுத்தியிருப்பது தப்பு. அதே போல் இந்த வழக்கு சொத்துக்களில் ஒரு சொத்தே ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. ஆனால் இவங்க மொத்த சொத்தினுடைய மதிப்பும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கீழே கொண்டு வந்து முன்சீப் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. முன்சீப் கோர்ட்டுக்கு பெக்குனரி ஜூரிஷனே வந்து ஒரு லட்சம்தான். இங்கே அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்திலே ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் இருக்கும் பொழுது இவங்க ஒரு லட்ச ரூபா மதிப்புடைய அதிகார வரம்பு கொண்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சது வந்து தப்பு. மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை விசாரிப்பதற்கான அதிகார வரம்பே இல்லை. அதனால் நீங்கள் அந்த வாதிகளுடைய பிராதை ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பெட்டிஷனை போடுறாங்க. இந்த பெட்டிஷனுக்கு இந்த வாதிகள் வந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. இந்த வாதிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் partition, null and void and permanent injunction கேட்டு பெட்டிஷனை போட்டிருக்கோம். இந்த ஒன்றாவது பிரதிவாதி நாலாவது பிரதிவாதிக்கு மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு செட்டில்மெண்ட் எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த செட்டில்மெண்ட் வந்து ஒரு மோசடியான ஆவணம். அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை எழுதி கொடுக்க ஒன்றாவது பிரதிவாதிக்கு உரிமையே இல்லை. அதனால் அந்த செட்டில்மெண்ட்டு ஆவணத்தில் குறிப்பிட்டிருக்கிற மதிப்பான ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா அப்படிங்கிறது எங்களை கட்டுப்படுத்தாது. ரெண்டாவது, அந்த செட்டில்மெண்ட் ஆவணமே எங்களை கட்டுப்படுத்தாது. அடுத்ததாக அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தில் நாங்கள் ஒரு பார்ட்டி கிடையாது. அதனால் தமிழ்நாடு நீதிமன்ற கட்டண சட்டம் பிரிவு நாற்பதின் கீழே நான் நீதிமன்ற கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை, டுவெண்ட்டி ஃபைவ் டியில் செலுத்தினால் போதுமானது. அதனால் நாங்கள் செலுத்தியிருக்கிற கோர்ட் ஃபீ வந்து சரியானது தான் அப்படின்னு சொல்லி கவுண்ட்ரு போடுறாங்க. இந்த மனுவில் இந்த ரெண்டாவது பிரதிவாதி ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அநேகமாக இந்த வாதிகளும் இந்த ரெண்டாவது பிரதிவாதியும் கொலுடுன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டாவது பிரதிவாதி பிரதிவாதி அவருடைய கவுண்டரில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்துக்கள் எல்லாமே பூர்வீக சொத்துக்கள். இந்த வழக்கு சொத்துக்களில் இந்த வாதிகள் இந்த பிரதிவாதிகள் என அனைவருக்குமே ஆறில் ஒரு பாகம் இருக்குது. இந்த பிரதிவாதிகள் வந்து இப்போ பெக்யூனரி ஜூரிசிஷனை குறித்து கேள்வி எழுப்பி ஆர்டர் செவன் ரூல் லெவனில் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த பிரதிவாதிகள் வந்து எதிர்வழக்குரை தாக்கல் செய்யவில்லை. எதிர்வழக்குரை தாக்கல் செஞ்ச பிறகு தான் pecuniary jurisdiction குறித்து கேள்வி எழுப்புவதற்கு இந்த பிரதிவாதிகளுக்கு உரிமை இருக்குது. அதனால் இந்த பிரதிவாதிகள் ஆர்டர் செவன் ரூல் லெவனில் போட்டிருக்கிற பெட்டிஷன் வந்து not maintainable, அதனால் அவருடைய பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறாரு. இறுதியாக மனுவை விசாரித்த விசாரணை நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, ஆர்டர் செவன் ரூல் லெவனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. டிஸ்மிஸ் பண்ணுறப்போ விசாரணை நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றாவது பிரதிவாதி நாலாவது பிரதிவாதிக்கு எழுதி வைத்த செட்டில்மெண்ட் செல்லாது, அந்த செட்டில்மெண்ட் ஆவணம் வந்து இந்த வாதிகளை கட்டுப்படுத்தாது, அது ஒரு பெயரளவுக்கு எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு ஆவணம் தான், அதில் சும்மாவாச்சும் ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவான்னு போட்டிருக்காங்க, அதனால் அந்த டாக்குமெண்ட்டில் இந்த வாதிகள் ஒரு பார்ட்டி கிடையாதுங்கிறதுனால இந்த வாதிகள் டுவெண்ட்டி ஃபைவ் டிக்கு கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது சரிதான் அப்படின்னு சொல்லி காரணம் சொல்கிறாங்க. இதனால் வருத்தமடைந்த ஒன்று மூணு நாலு பிரதிவாதிகள் வந்து ஹைகோர்ட்டில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்கிறாங்க. இந்த சீராய்வு மனு விசாரணைக்கு வந்தபோது இந்த ஒன்று மூணு நாலு பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் செட்டில்மெண்ட் ஆவணத்தினுடைய மதிப்பு ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம்னு சொல்கிறோம், இந்த டாக்குமெண்ட்டில் சொத்தின் மதிப்பு ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம்னு இருக்குது. ஆனால் வாதிகள் டுவெண்ட்டி ஃபைவ் டிக்கு கீழே நீதிமன்ற கட்டணத்தை ரூபாய் ஆயிரமாக மதித்து பணம் கட்டியிருக்கிறாங்க. அடுத்ததாக நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சொத்தின் மதிப்பே ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம்னு இருக்கும் பொழுது எப்படி வந்து முன்சீப் கோர்ட்டில் விசாரிக்க முடியும்? முன்சீப் கோர்ட்டுக்கு எப்படி அதிகார வரம்பு வரும்? முன்சீப் கோர்ட்டுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா தானே வரைக்கும் விசாரிக்க தானே அதிகாரம், ஒரு லட்சத்துக்கு மேலேனா கோர்ட்டு மாறிடும்ல. அப்போ பெக்யூனரி ஜுடிஷியனை குறித்து நாங்கள் கேள்வி எழுப்பியிருக்கோம். இந்த நிலையில் விசாரணை நீதிமன்றம் என்ன என்ன பண்ணியிருக்கணும்? வரி விதிப்பு அதிகாரியை ஒருத்தரை நியமிச்சிருக்கணும், அவர்கிட்ட சொத்தின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கணக்கிட்டு ஒரு அறிக்கையை தாக்கல் செய்ய சொல்லியிருக்கணும். ஆனால் இதை எதையுமே செய்யாமல் விசாரணை நீதிமன்றம் நான் ஒன்றாம் பிரதிவாதி நாலாவது பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த அந்த செட்டில்மெண்ட் ஆவணம் வந்து செல்லாதுன்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அது சட்டப்படிக்கு வாதிகளை கட்டுப்படுத்தாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி ஆர்டர் செவன் ரூல் லெவனில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல two thousand nineteen six C T C page number one அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, civilprocedurecode வந்து ஒரு ப்ரொசீஜர் லா, ஒரு நடைமுறை சட்டம். தமிழ்நாடு நீதிமன்ற கட்டண சட்டம் என்பது ஒரு சப்ஸ்டேஷனல் லா. அப்போ நடைமுறை சட்டத்தை விட தமிழ்நாடு நீதிமன்ற கட்டண சட்டம் தான் மேலோங்கி நிற்கும். இங்கே தமிழ்நாடு நீதிமன்ற கட்டண சட்டப்படி முறையாக வழக்கை மதிப்பீடு பண்ணலை, சொத்தை மதிப்பீடு பண்ணலை, முறையாக நீதிமன்ற கட்டணம் செலுத்தலை அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்க பட்சத்தில் விசாரணை நீதிமன்றம் இது குறித்து ஒரு பூர்வாங்க விசாரணையை நடத்தியிருக்கணும். ஆனால் அப்படி பூர்வாங்க விசாரணையை நடத்தாமல் ஆர்டர் செவன் ரூல் லெவன் பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணது வந்து தப்பு. நியாயமாக இந்த வாதிகள் அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை செட்டசைட் பண்ண சொல்லி நீதிமன்ற கட்டண சட்டம் பிரிவு நாற்பதின் கீழே தான் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்க வேண்டும். ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் டியின் கையில் ரூபாய் ஆயிரமாக மதித்து அவங்க நீதிமன்ற கட்டணம் செலுத்துறது வந்து தப்பு. அதனால் கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற உத்தரவை நீங்கள் ரத்து பண்ணி சிஆர்பி அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த வாதிகள் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அந்த டாக்குமெண்ட் ஒரு பார்ட்டியே கிடையாது, அதனால் நாங்கள் ஃபார்ட்டியில் செலுத்த வேண்டியதில் டுவெண்ட்டி ஃபைவ் டியில் நாங்கள் செலுத்தினால் வந்து போதுமானது அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் நீதிமன்றம் கேட்குது. நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீதிமன்ற கட்டணம் ப்ராப்பராக செலுத்தலை, வழக்கை விசாரிக்கிறதுக்கு மாவட்ட உரிமை நீதிமன்றத்துக்கு அதிகார வரம்பு இல்லை அப்படின்னு ரெண்டு காரணத்தை குறிப்பிட்டு இந்த ஒன்று மூணு நாலு பிரதிவாதிகள் ஆர்டர் செவன் ரூல் லெவனில் ஒரு பெட்டிஷனை போட்டிருக்காங்க. அந்த பெட்டிஷனை ஏற்றுக்கொள்ளாமல் விசாரணை நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அப்படி தள்ளுபடி பண்ணும்போது விசாரணை நீதிமன்றம் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தில் அந்த வாதிகள் ஒரு தரப்பினர் இல்லாததால் இந்த வாதிகள் டுவெண்ட்டி ஃபைவ் டிக்கு கீழே நீதிமன்றம் கட்டணம் செலுத்தியிருப்பது சரிதான். ஏன்னா அந்த செட்டில்மெண்ட் ஆவணமானது ஒரு பெயரளவில் நாலாவது பிரதிவாதிக்கு எழுதி கொடுக்கப்பட்ட ஆவணம் தான். அந்த செட்டில்மெண்ட் ஆவணமானது ஒன்றாம் பிரதிவாதியும் மூணாம் பிரதிவாதியும் சேர்ந்து கூட்டாக மோசடி செய்து உற்பத்தி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு போய் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். ஆர்டர் செவன் ரூல் லெவனில் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஆர்டர் செவன் ரூல் லெவனில் என்ன மாதிரியான விதிமுறைகளை கடைபிடிக்கணும் விசாரணை நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை விட்டுட்டு செட்டில்மெண்ட் பத்திரம் செல்லுமா செல்லாதாங்கிற விசாரணையெல்லாம் விசாரணை நீதிமன்றம் நடத்தக்கூடாது. ஆனால் இங்கே அந்த செயலை வந்து விசாரணை நீதிமன்றம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதனால் pecuniary jurisdiction இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு பூர்வாங்க பிரச்சனை. அப்போ விசாரணை நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கணும்? நீதிமன்ற கட்டண சட்டம் அப்படிங்கிறது வந்து சட்டம் மற்றும் சங்கதி சார்ந்த ஒரு வினா. உண்மையிலேயே சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை விசாரிப்பதற்கு அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறத முதல்ல தீர்மானிக்கணும். தீர்மானிச்சுட்டு தான் ட்ரையலுக்கு போகணும். இந்த ஒன்று மூணு நாலு பிரதிவாதிகள் ஆர்டர் செவன் ரூல் லெவனில் போட்டு பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷனை கொஸ்டின் பண்ணுறாங்க. அப்போ அதிகாரமே இல்லாத நிலையில் நீதிமன்றம் விசாரணை எப்படி நடத்த முடியும்? அந்த பெட்டிஷனை பார்த்தவனையே நீதிமன்றம் தானாக முன் வந்து ஒரு விசாரணையை நடத்தியிருக்கணும். அப்படி ஒரு பூர்வாங்க விசாரணையை நடத்தாமல் இந்த ஆர்டர் செவன் ரூல் லெவன் பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணது வந்து தப்பு. தமிழ்நாடு நீதிமன்ற கட்டண சட்டம் மற்றும் வழக்கு மதிப்பீட்டு சட்டம் பிரிவு பனிரெண்டில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை வந்து விசாரணை நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளலை.
அதனால் விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்திருக்க உத்தரவை நாங்கள் ரத்து பண்ணுறோம். இந்த வழக்கில் கண்ட சொத்துகளுக்குரிய முறையான மதிப்பீடு என்ன, செலுத்த வேண்டிய நீதிமன்ற கட்டணம் என்ன அப்படிங்கிறது மற்றும் அதிகார வரம்பு என்ன, ஒரு லட்ச ரூபாய்க்கு உள்ளே இருக்கா, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கா அப்படிங்கிறது குறித்து விசாரணை நீதிமன்றம் ஒரு பூர்வாங்க விசாரணையை, ஒரு ப்ரிலிமினரி இஷ்யூவை நடத்தணும். நடத்தி அதன் பிறகு அதில் ஒரு உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டு இந்த சிஆர்பியை அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே நம்ம ஒவ்வொருத்தரும் கட்டாயமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய தீர்ப்பு. இப்போது வாதி வந்து ஒரு கேஸ் போடுறார், சரியா? நாம் அந்த வழக்கில் பிரதிவாதிகள். அந்த வழக்கு சொத்தினுடைய மதிப்பு வந்து அஞ்சு கோடி இருக்கும். இவர் ஒரு அஞ்சு லட்சமாக கொண்டு வந்து சப்கோர்ட்டில் கேஸை போடுறார். வழக்கு சொத்து அஞ்சு கோடி அப்படிங்கிறத காட்டுவதற்கான ஆதாரங்கள் நம்மகிட்ட இருக்குது. எப்படி இருக்குது? பக்கத்து லேண்டுக்காரன் ஒருத்தன் அந்த சொத்தை வச்சு அவன் சொத்தை வச்சு ஒரு லோன் வாங்கியிருக்கிறான். அந்த லோன் டாக்குமெண்ட்டில் அஞ்சு கோடின்னு இருக்குது. அந்த டாக்குமெண்ட் நம்ம கைவசம் இருக்குது. இங்கே வாதிகள் எவ்வளோக்கு வழக்கு போட்டிருப்பாங்க? அஞ்சு லட்ச ரூபான்னு சொல்லி வழக்கு போட்டிருப்பாங்க. அப்போது வழக்கினுடைய சந்தை மதிப்பு அஞ்சு கோடி. ஆனால் வாதிகள் வந்து அஞ்சு லட்சம்னு காட்டி வழக்கை சப்கோர்ட்டில் கொண்டு போட்டிருக்காங்க. அப்போ சப்கோர்ட்டுக்கு இந்த வழக்கை விசாரிப்பதற்கான அதிகாரம் இல்லை. ஏன்னா சப்கோர்ட்டுக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு தான் லிமிட்டேஷன், இங்கே அஞ்சு கோடி இருக்குது. அப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தீர்ப்பின்படி நம்ம ரெண்டு விஷயங்களை பண்ணலாம். ஒன்று, ஆர்டர் செவன் ரூல் லெவனில் பெட்டிஷன் போட்டு pecuniary jurisdiction இல்லை, ப்ராப்பராக வழக்கு சொத்து மதிப்பீடு செய்யப்படலை, அதனால் பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு ஒரு பெட்டிஷனை போடலாம். அப்படி ஒரு பெட்டிஷனை போட்டால் நீதிமன்றம் எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி அதில் பத்திரம் செல்லுமா செல்லாதெல்லாம் டிசைட் பண்ணக்கூடாது. கோர்ட்டு என்ன பண்ணணும்னா, உண்மையிலேயே வழக்கு சொத்திற்கான மதிப்பு சரியாக மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கா, நீதிமன்றம் கட்டணம் சரியாக செலுத்தப்பட்டிருக்கா, இந்த நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கை விசாரிப்பதற்கான ஆள் வரையறை pecuniary jurisdiction இருக்கா அப்படிங்கிறது குறித்து ஒரு பூர்வாங்க விசாரணையை நடத்தணும். அப்படி நடத்தாமல் வெறுமனே ஆர்டர் செவன் ரூல் லெவன் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இன்னொரு விஷயமும் இந்த தீர்ப்புலேருந்து தெரியுது. இந்த தீர்ப்பில் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறதுக்கு முன்பாகவே ஆர்டர் செவன் ரூல் லெவனில் பெட்டிஷன் போடுறாங்க. அதையும் நீங்கள் கவனித்து பாருங்கள், அதை தீர்ப்பெடுத்து படித்து பாருங்கள், தெரியும். அப்போது ஆர்டர் செவன் ரூல் லெவன் பெட்டிஷனை ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போட்ட பிறகு தான் போடணும்னு அவசியம் இல்லை. ட்ரையலுக்கு முன்னாடி எனி ஸ்டேஜ், எந்த ஸ்டேஜிலையும் நீங்கள் ஆர்டர் செவன் ரூல் லெவனில் பெட்டிஷன் போடலாம்.
சாரி, ஆர்டர் செவன் ரூல் லெவனை நீங்கள் சூட் ஸ்டேஜ் எந்த ஸ்டேஜ்லேயும் போடலாம். ஏன்னா அதுக்கு சுப்ரீம் கோர்ட் சைட்டேஷன் இருக்குது. இப்போ pecuniary jurisdiction குறித்து நீங்கள் ஒரு ப்ரிலிமினரி என்கொயரியை நடத்தணும் அப்படின்னு சொல்லி ட்ரையலுக்கு முன்பாக நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் ஆர்டர் ஃபோர்டீன் ரூல் டூக்கு கீழே பெட்டிஷன் போடலாம். நீதிமன்ற கட்டணமும் சரியாக செலுத்தலை, பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷனும் இல்லை, வழக்கும் முறையாக மதிப்பீடு செய்யவில்லை அப்படின்னா நீங்கள் ஆர்டர் செவன் ரூல் லெவனில் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் போடலாம். அப்படி இல்லைனா ஸ்டேட்மெண்ட்டு போட்டதுக்கப்புறம் order fourteen rule two read with twelve of Tamil Nadu court fee act கீழே நீங்கள் ஒரு பெட்டிஷனை போட்டு pecuniary jurisdiction குறித்து, வழக்கு சொத்தின் மதிப்பீடு குறித்து, நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது குறித்து ஒரு ப்ரிலிமினரி என்கொயரியை நடத்தணும்னு சொல்லி நீங்கள் ஒரு பெட்டிஷனை போட்டிங்கன்னா நீதிமன்றம் அது குறித்து முதல்ல தீர்மானிப்பாங்க. எல்லாம் சரியாக இருந்தால் தான் அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்வாங்க. அப்படி இல்லைன்னா பிளைண்ட்டை ரிட்டர்ன் பண்ணி நீங்கள் ப்ராப்பர் கோர்ட்டில் போய் போடுங்க அல்லது உரிய நீதிமன்ற கட்டணத்தில் செலுத்துங்க அப்படின்னு சொல்லி ஆதரவு போட்டிருப்பாங்க. இந்த விஷயங்களை தான் இந்த தீர்ப்பு நமக்கு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக சிவில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த தீர்ப்பு உதவும். இந்த தீர்ப்பு முக்கியமாக என்ன விஷயம் சொல்லுது அப்படின்னா, ப்ராப்பராக நீதிமன்ற கட்டணம் செலுத்தலை, pecuniary jurisdiction இல்லை அப்படின்னு சொல்லி காரணத்தை சொல்லி நீங்கள் ஆர்டர் செவன் ரூல் லெவனில் பெட்டிஷன் போட்டிங்கன்னா நீதிமன்றம் அந்த பெட்டிஷனை டிசைட் பண்ணக்கூடாது. அந்த பெட்டிஷனில் ஒரு பூர்வாங்க விசாரணை நடத்துவதற்கான பணிகளில் வேலைகளில் ஈடுபடணும் அப்படின்னு தான் இந்த தீர்ப்பு சொல்லுது. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.